எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தான் அறுவடை. அதுக்கு தான் வந்தேன் மாடிக்கு. ஏன்னா சட்னிக்கு மிளகா வேணும்னு சொல்லிட்டு காலையிலே வந்தேங்க. மாடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே செடியெல்லாம் நைட்டு தூறல் போட்டிருக்க மாட்டிருக்கு, அப்படியே நனைஞ்சு போய் இருந்துச்சு. அப்புறம் காலையிலையும் அப்படியே விட்டு லைட்டாக தூறல் போட்டுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை, அதுக்கப்புறம் வெயில் வந்துச்சு. அப்படியே கிளைமேட் மாறி மாறி வருது. அவ்வளோதாங்க. பச்சை மிளகா தான் பறிக்கணும் அப்படின்ட்டு வந்தேன். அப்புறம் சரி பக்கத்தில் கருப்பு மிளகா செடியிலையும் நிறைய மிளகா இருந்துச்சு. சரி அது நிறைய நிறைய பறிக்க வேணாமேன்னு சொல்லிட்டு எல்லா மிளகாயும் பறித்தா வேஸ்ட்டு தானே, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறதுக்கு அன்னன்னைக்கு நம்ம வந்து பறிச்சிடலான்னு சொல்லிட்டு பச்சை மிளகா மட்டும் கொஞ்சம் பறிச்சுட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா இந்த கருப்பு மிளகாயில ஒரு 4-5 பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்தோம். அதையும் அப்படியே பறிச்சுக்கலாம் இல்லைங்களா. பாருங்க, நல்லா லட்டு லட்டாக என்னது நாவல் பழம் மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே டேபிள் மேலே தெரியாமல் வச்சா சில பேர் வீட்டுக்கு புதுசாக வரவங்க நாவல் பழமா இது அப்படின்னு கேட்பாங்களே. ஏன்னா பறிச்சுட்டு வந்து நான் டைனிங் டேபிளில் ஒரு சில நாள் அப்படியே வச்சுருவேன். சில பேர் அப்படி கேட்டிருக்காங்க எத்தனை பேர் என்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கொத்தரங்காய், இன்றைக்கி பறிக்க வேண்டிய கொத்தரங்காய்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை பறிச்சிடணும். இல்லாட்டினா அப்புறம் அது முத்தி போய்டும் இல்லைங்களா. அதனால் சமைக்கலைனாலும் பறிக்க வேண்டிய காயை செடியிலேருந்து பறிச்சிடணுங்க. இல்லாட்டி அது முத்தி வேஸ்ட்டாக போய்டும், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத போய்டும் இல்லைங்களா. அன்னன்னைக்கு பறிக்கிறத கண்டிப்பாக பறித்து தானே ஆகணும். பாருங்கள், இன்றைக்கி நான் அறுவடை பண்ண பச்சை மிளகா, கருப்பு மிளகா, கொஞ்சமாக கொத்தரங்காய். கனவு தோட்டத்துக்கும் போக முடியாமல் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப நாஸ்தி பண்ணி வச்சுருக்காங்க. டிராக்டரு வண்டியெல்லாம் விட்டு விட்டு பக்கத்தில் ஒர்க் ஷாப் இருக்குது. அதனால் உள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் போகாமல் இருக்கோம். இந்த மாதிரி பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.